திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூத்தி பதினாலாவது திருப்பதிகம் திருக்கச்சிஏகம்பம், திருமுறை மூன்று நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம். இந்த பதிகம் வந்து திரு இருக்குறள் என்ற அமைப்பிலே பாடப்பட்டிருக்கு. இருக்குங்கிறது ருக்கு வேதமாக இருக்கக்கூடியது, வேதத்திலே சொல்லப்படுவது. இந்த இடத்துல தமிழிலே அந்த வேத அமைப்பினிலே நமக்கெல்லாம் தமிழ் முறையிலே ஆகமங்களை கொடுக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமான் அந்த குறள் வடிவு, குறள்னா சிறிய வரி, சின்னது, இரண்டு வரியிலே ஒவ்வொரு பாடலும் அமைந்திருக்கு. திருச்சிற்றம்பலம். கருவார் கச்சி திரு ஏகம்பத்து ஒருவா என்ன மறுவா வினையே. இந்த உயிர்களுக்கெல்லாம் மூல கரு ஆதியாக இருந்து உடல் கொடுத்து உறவு கொடுத்து உலகு கொடுத்து காக்கக்கூடிய பெருமான் திருக்கச்சி ஏகம்பத்திலே இருக்கக்கூடிய பெருமான் ஒருவா ஒருவன் என்னும் ஒருவன் என்ற சிந்தனையை நினைக்க வினை வராது. மறுவா வினையே, சாராது வினை. மதியார் கச்சி நதி ஏகம்பம், நதினா அந்த கம்பை ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய ஏகம்பம். மதியார் கட்சினா நிலவு வந்து முட்டும் அளவிற்கு உயர்ந்த வீடுகள் உள்ள காஞ்சிபுரம். விதியால் ஏத்த பதி ஆவாரே. பதியாவன சிவமாம் தன்மை பெறுதல், சிவமாவே ஆகுதல் அல்ல, சிவகதி பெறுதல், சிவமாம் தன்மை பெறுதல். விதியால் ஏத்த சிவாகம விதிப்படி ஏத்த, ஒழுக்க நெறி விதியால் ஏத்த இறைவனுடைய திருவடி பெறுவர். கலியார் கச்சி மலி ஏகம்பம், கலினா ஓசையும் ஆரவாரமும் ஒரு மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம். மலி அப்படியே எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏகம்பம், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலே பலியால் போற்ற, பலியால் போற்றேன்னா சுவாமிக்கு நிவேதிய பொருள்களை எல்லாம் எடுத்துட்டு போவாங்களாம். எப்பவுமே வெறுங்கையை வீசிட்டு போகாம சுவாமிக்கு ஒரு திருநீராவது எடுத்துட்டு போகிறோம். திருநீர், எண்ணெய், ஒரு மலர், ஒரு பால், ஏதாவது ஒரு பொருள், ஒரு பழம் ஏதாவது எடுத்துட்டு அப்படியெல்லாம் எடுத்துட்டு பலியால் போட்டு எடுத்துட்டு போய் சும்மா நாள் இல்லை, அப்படி போற்றி வழிபாடு பண்ணி அப்படி இருந்தால் நலியா வினையே, வினை வந்து நெருங்கவே நெருங்காது. வரமார் கச்சிபுரம், கச்சிபுரம்ன்றது காஞ்சிபுரமாக மாறி இருக்கு. வரமார் அந்த கட்சிங்கிறது வந்து இருக்கன்னு அர்த்தம். இந்த உமை வந்து இருக்க பற்றினாங்க இல்லையா சுவாமியை, அதனால கச்சி அப்படிங்கிறது. வரமார் வேண்டிய வரங்கள் எல்லாம் தரக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கூடிய காஞ்சிபுரம். பரவாயத்த விரவா வினையே, அந்த ஏகம்பரநாதனையே ஏற்றி தவறாம வழிபாடு பண்ணிட்டா வினை வந்து தொடராது. படம் மார்கச்சி, நல்ல ஓவியங்கள் எல்லாம் சித்திரை நல்ல சித்திர ஓவியங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம். இடம் ஏகம்பத்து, அப்படிப்பட்ட ஏகம்பத்திலே உடையாய் என்ன அடையா வினை, என்னை ஆளுடையாய் எடையுடையாய் எம்பெருமானேன்னு நினைக்க வினை அடையாது. நலமார் கச்சி, நலமே செய்யக்கூடிய இந்த காஞ்சிபுரத்திலே நிலவும் ஏகம்பம் ஏகாம்பரநாதர பெருமான் குலவாய் ஏத்தன, அந்த குலவி அன்பினால் குலைந்து ஏத்தி மகிழ்ந்து வழிபட கலவாவினையே, வினை வந்து ஒரு நாளும் அவர்களை சாராது. கரியின் உரியின் திரு ஏகம்பம், அது ஏகம்பன் எப்படிப்பட்டவர்? கரி யானையினுடைய தோலை உரித்து போர்த்த பெருமான். பெரிய புறமூன்றும் எரி செய்தானே, அது என்ன முப்புறத்தை, ஆணவம் கன்மம் மாயைங்கிற முப்புறத்தையும் எரி செய்தார். இலங்கை அரசை, இலங்கை மன்னன் ராவணனை துலங்க ஊன்றும், அவன் அவனுக்கு அவனுடைய வலிமை என்னங்கிறத அவருக்கே சுட்டி காட்டினார். அதான் அவன் தன்னையே பெரிய வலிமைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இதுதான் ராவணனுக்கு நடந்தால் நம்ம நினச்சிக்கிட்டு கூடாது, இது நமக்கு தான். நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா நமக்கு அந்த ஆணவ மேலீடு அதை அதை அமைக்கி வைக்கிறதுக்கு தான் துன்பமே வருது. ஆணவம் மட்டும் இருக்கிறவங்களுக்கு அது வாஷ் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. அவன் ஏற்கனவே அவன் வந்து தானே முன் வந்து தூய்மைப்படுத்தி கொள்வதனால ஒருத்தர் போய் வம்படியாக துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் சரணாகதி தான் அந்த தானே சுத்தப்படுத்தி கொள்ளுதல். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய துலங்க ஊன்றும் நலங்கொள் கம்பன் இலங்கு சரணே, நலமே செய்யக்கூடிய ஏகம்பனு அவனை வழிபட்டு சரணாகதி அடைவதே வாழ்விற்குரிய வழியாகும். மறையோன் பிரமன், அறியும் திருமால், அரியா அனலன், அவங்களால ரெண்டு பேரையும் பார்க்க முடியாத அண்ணாமலைய மன்னா போற்றி நெருப்பு உருவாக நின்றான் இருந்தார் சுவாமி. நெறி ஏகம்பம், அதாவது நெறியாக வாழ்ந்து நெறியாக போற்றி வழிபட்டால் அந்த அப்படிப்பட்ட ஏகம்பன்னு குறியால் தொழுமே, அவர்களுக்கு எப்படியாவது எந்த வழியிலாவது ஆட்கொண்டு அருள் செய்வார். எந்தாவது குறியால்ன்றது அது இந்த குறிப்பு எந்த வகையினாலும் சிவலிங்க திருமேனி ஆகட்டும், இல்லை ஒரு மண்ணு மானுடமாக வந்தாகட்டும், அதுக்கு அவர்களை வழிபாடு செய்யக்கூடிய அந்த நிலைக்கு சுவாமி எழுந்தருளி நன்மை செய்வார். பரியா தேரர், தலைமுடியை வந்து பறிக்காத அந்த தேரர்னா பௌத்தர்கள், பௌத்தர்கள் வந்து பறிக்க மாட்டாங்க, சமணர் தான் பறிப்பாங்க. நெறியில் கச்சி செறிகொள் கம்பம், அப்படிப்பட்ட நெறியாக ஒரு வழிபாடு செய்யக்கூடிய காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய நிறைந்த அந்த கோவில் ஏகாம்பரநாதர் கோவில் குறுகுவோமே, அந்த கோவிலிலே சென்று வணங்குவோமாகும். கொச்சை வேந்தன் கச்சி ஏகம்பம். கொச்சை வேந்தன்னா சீர்காழிக்கு பனிரெண்டு பேரிலே ஒன்று. வேந்தன்னா மன்னன். யார் சொல்றா சீர்காழியிலே? திரு ஞானசம்பந்த பெருமானை சொல்ற. கொச்சை வேந்தன் கச்சி ஏகம்பம் மிச்சும் சொல்லை கஞ்சிபுர காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகம்பநாதரை நினைந்து மிச்சு அப்படியே அவனை போற்றி வழிபட்டு சொன்ன சொல்லை நச்சும் புகழே அவ்வாறு சொல்பவர்களுக்கு அவர்கள் புகழ் வந்து அவர்களே அடைய விரும்புமா. புகழ் அடைய விரும்பணும்னு அவங்க நினைக்கணும். நச்சும் புகழே, புகழே வந்து அவங்க எப்படியா சென்று சேர்ந்துடணும்னு ரொம்ப ஆசைப்படுமா, விரும்புமா. அப்படிப்பட்ட பதிதான் திரு ஏகம்பம் திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய.